உலகம் முழுவதும் உள்ள நிரந்தரா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம் இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஜாதகத்தில் இரண்டாம் இடமும் பேச்சும் இதை பற்றி விரிவாக சொல்ல போகின்றார் ஜோதிடரும் ஸ்ரீ துர்காதேவி உபாசகருமான ஜி கிருஷ்ணாராவ் வணக்கம் அதாவது முக்கியமாக வாழ்க்கையில் வரும் சொல் வாயிலே என்பார்கள் நாம் என்ன சொல்கிறோமோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அது எப்படி நாம் பார்ப்பது என்றால் லகினத்திற்கு லகினத்திற்கு இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் இந்த வாக்குஸ்தானம் நன்றாக இருந்தால் நாம் சொல்லுவது நன்றாக இருந்தால் நிச்சயமாக நல்லதே நடக்கும் பொதுவாக சிலர் எங்கே போகுது ஒன்றும் நடக்காது அது ஒன்றும் உருப்படாது சொல்வது உண்டு அபசகனமாக அந்த அபசகனமாக சொல்லக்கூடாது காரணம் நாம் சொல்லுவது நல்லதே சொன்னால் நிச்சயமாக நல்லதே நடக்கும் அந்த அபசகனமாக கூறுபவர்கள் வாக்குஸ்தானம் எப்படி இருக்கும் ஜஸ்ட் பார்த்தோம் என்றார் லகினத்துக்கு பன்னெண்டு கூடியவன் ரெண்டிலே லகினத்திற்கு பன்னெண்டு கூடியவன் ரெண்டிலே இப்படி பன்னெண்டு கூடியவன் ரெண்டிலே இருந்தாலும் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் ராகு கேது கனி இந்த கிரகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு நல்வாக்கு வராது கோபமாகவோ அலட்சியமாகவோ ஏதாவது அபசகனமாக பேசி விடுவார்கள் ஆகவே நல்லதை சொல்ல வேண்டும் உதாரணத்திற்கு இளையராஜா இசைஞானி அவர்கள் தன்னுடைய இசை செய்யும் பொழுது ஏதாவது அரைச்சொல் இருந்தால் அதற்கு இசையமைக்க சற்று சம்மதிக்க மாட்டார் அவருக்கு முக்கியமாக அலைச்சொல் பிரிக்காது அதே போல கவிஞர் வாலி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள் சில வார்த்தைகள் வெல்லும் சில வார்த்தைகள் கொல்லும் ஆகவே நாம் சொல்லக்கூடியது நன்றாக இருக்க வேண்டும் நல்லதே செய்யும் இதற்கு ஒரு சிறு உதாரணம் கூறுகிறேன் அதாவது ஒரு அரசன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் அப்பொழுது ஒரு காவலாளி ஓடி வருகிறான் மன்னா மன்னா என்று பதிரி அடித்துக் கொண்டு ஓடி வருகிறான் அப்பொழுது மன்னன் பக்கத்தில் இருந்த மந்திரி என்னையா என்ன என்ன விஷயம் மன்னா இதோ ஓலை வந்து விட்டது பாருங்கள் என்று அந்த ஓலையை காட்டுகிறான் உடனே மந்திரி வாங்கி படித்தவுடன் ஐயோ மன்னா ஆபத்து வந்து விட்டது துனாமி வந்து விட்டது அப்படியா என்ன விஷயம் இருக்கிறது ஓலையில் மன்னா பக்கத்து நாட்டு அரசன் படியெடுத்து வருகிறான் என்று சொல்கிறார் உடனே அரசன் சரி இறக்கட்டும் உடனே போருக்கு வேண்டிய ஆயுத்தங்கள் தயார் செய்யுங்கள் ஆயுதங்கள் நன்றாக இருக்க வேண்டும் தயார் செய்யுங்கள் முக்கியமாக இந்த மால்விலை அணியும் கவசம் நன்றாக செய்யுங்கள் என்று ஏவலாளியிடம் கூறுகிறான் ஏவலாளி சரி என்று ஓடினான் அடுத்து ஏவலாளி வருகிறான் மன்னா மன்னா அவசரமாக நீங்கள் போருக்கு போக வேண்டும் ஆகவே அவசர அவசரமாக கவசம் தயார் செய்து விட்டேன் என்று சொல்லுவதற்கு பதில் அவசரமாக உங்களுக்கு தேவசம் தயார் செய்து விட்டேன் என்று கூறுகிறான் இப்படி அவசரத்திலே வாக்கிலே ஏதாவது இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் அப்படித்தான் வரும் ஆகவே நாம் சொல்லும் சொல் நன்றாக இருக்க வேண்டும் அது நிச்சயம் ஜெயத்தை கொடுக்கும் போல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள் என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்